மற்றும் ஒரு அண்மை செய்தி, பெப்சிக்கு எதிராக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் என்ற பெயரில் பெப்சிக்கு எதிராக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் புதிய சங்கத்தை துவக்கி இருப்பதாக கூறி பெப்சி சார்பில் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்கள் தயாரிக்கக்கூடிய படங்களில் பெப்சி அமைப்பின் உறுப்பினர்கள் பணியாற்றுவதை நிறுத்த வேண்டும் எனவும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் உறுப்பினர்களுக்கு கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி பெப்சி பெப்சி அமைப்பானது கடிதம் அனுப்பியிருந்தது. இதனால் படப்பிடிப்பு மற்றும் பட தயாரிப்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனுவில் பெப்சி அமைப்புக்கு எதிராக சில தொழில்நுட்ப வல்லுநர்கள் தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் என்ற பெயரில் புதிய அமைப்பை துவங்கியுள்ளதாகவும் அதற்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை மீறி பெப்சி அமைப்பினர் ஒத்துழைப்பு வழங்க மறுப்பது சட்டவிரோதமானது என்றும் இதன் காரணமாக ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் தமிழ் திரைப்பட தயாரிப்பு பணிகள் முற்றிலும் முடங்கி மிகப்பெரிய அளவில் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தப்படி படப்பிடிப்பு மற்றும் பட தயாரிப்பு பணிகளை எந்தவித இடையூறும் இல்லாமல் முடித்துக் கொடுக்கும்படி பெப்சி அமைப்புக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் படப்பிடிப்பு மற்றும் பட தயாரிப்பு பணிகளில் தலையிட பெப்சி அமைப்புக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு மே ஏழாம் தேதிக்குள் இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி பெப்சி உள்ளிட்ட அனைத்து சங்கங்களுக்கும் உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.